உளுந்தூர்பேட்டை அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழப்பு, கொலையா தற்கொலையா என போலீஸ் விசாரித்து வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள அஜீஸ் நகர் கிராமத்தைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். இவர் நெய்வேலி என்எல்சி நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இந்த நிறுவனத்தில் இன்று காலை உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள புல்லூர் கல்குட்டை பகுதியில் இருந்த முள் மரத்தில் முத்துக்குமார் தூக்கிட்டு உயிரிழந்த நிலையில் இருந்துள்ளார். அந்த பகுதியில் சென்றவர்கள் தூக்கில் தொங்கியதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து எடைக்கல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் முத்துக்குமாரின் உடலை கைப்பற்றினர். அப்பொழுது அருகில் இருந்த கல்குட்டையில் முத்துக்குமாரின் மனைவி தேவி, மகன் பிரவீன் ஆகிய இருவரும் தலை குப்பர கவிழ்ந்த நிலையில் சடலமாக இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து மூன்று பேரின் உடல்களை கைப்பற்றிய போலீசார் உடற்கூறு ஆய்விற்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மூன்று பேரின் மரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட முத்துக்குமாரின் கால் மற்றும் ஆடைகள் ஈரத்துடன் இருந்ததால் மனைவி மற்றும் மகனை கல்குட்டையில் தள்ளி கொலை செய்துவிட்டு முத்துக்குமார் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மூன்று பேரின் உடல்கள் மீட்கப்பட்ட இடத்தில் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முத்துக்குமாரின் இருசக்கர வாகனத்தை போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர்.